KATRATHU INIDHU சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் TnpscgroupIVல கேட்கக்கூடிய ஓரெழுத்து ஒரு மொழியை தான் பாக் பார்த்துட்ருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தை தைத்திங்கள் தையல் மகர ராசி தாளம் அலங்கரி. நா நாக்கு அயலார் திறப்பு. நீ அருகில் விருப்பம் நிச்சயம் இன்மை உறுதி. நீ தீங்கு விடு முன்னிலை பெயர். நு தியானம் ஆயுதம் தோணி. நூ யானை எல் ஆபரணம். நே நேயம் அன்பு ஈரம். நை தளர்தல் வருந்து இறங்கு வாடு. நோ இல்லை நோய் வலிமை துக்கம் பலமின்மை. நவ் மறக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க.